பொங்கல் பரிசு 5000 ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்டில் வரவு வைக்க போகிறாங்க. புதிய திட்டம். தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு 3000லேருந்து 5000ஆக 100% இருக்கும். தமிழக அரசு ஒரு திடீர் உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 3000லிருந்து 5000 ரூபாய் வரை வழங்க திட்டங்கள் வைத்திருக்காங்க. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்பது மக்கள் அனைவருமே ஒன்றிணைக்கும் முக்கிய விழாவாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை மேலும் உயர்த்தும் வகையில் அரசு வழங்கும் பொங்கல் பரிசுகள் இந்த ஆண்டு அரசியல் மற்றும் பொருளாதார ரீதியாகவும் பெரும் எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பு கடந்த ஆண்டுகளில் நிலை என்ன? தமிழக அரசு ஒவ்வொரு ஆண்டும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. கடந்த 2 ஆண்டுகளாக இதனுடன் சேர்த்து ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வந்தது குறிப்பிடத்தக்கது. ஆனால் 2025ஆம் ஆண்டு நிதி பற்றாக்குறை காரணமாக ரொக்க பணம் வழங்கப்படாமல் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டுமே வழங்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. 2026 தேர்தல் முன்னணியில் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வரலாம். 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையின் மீண்டும் ரொக்கப்பணம் வழங்கப்படலாம் என்ற தகவல்கள் சமீப காலமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 3000த்திலிருந்து 5000 ரூபாய் வரை வழங்கலாம் என்று எதிர்பார்ப்புகள் எகிரியுள்ளன. நிதி திரட்ட அரசின் நடவடிக்கை என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த திட்டத்திற்கான நிதி ஆதாரங்களை திரட்ட அனைத்து துறைகளுக்கும் அரசு உத்தரவிட்டிருக்கிறதாக கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக அதிக லாபத்தில் இயங்கும் துறைகளிடமிருந்து கூடுதல் நிதி பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்திருக்கு. பொங்கல் பரிசு அறிவிப்பு எப்பொழுது? டிசம்பர் மாதத்தின் கடைசி வாரத்தில் பொங்கல் பணம், ரொக்க பணம் அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மக்கள் மத்தியில் இந்த ஆண்டு முன்கூட்டியே விவாத பொருளாக இது மாறியிருக்கிறது. தமிழக அரசு அறிவிக்கும் இந்த முடிவு வரும் காலங்களில் அரசியல் களத்திலும் பொதுமக்கள் எதிர்பார்ப்பிலும் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. தமிழகத்தில் பொங்கல் பரிசு யாருக்கு முதல்ல கொடுக்க போகிறாங்க, எந்த நபருக்கு கிடைக்கும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கண்டிப்பாக nphh, AYY, AAY, phh இந்த வகையாக இருக்கக்கூடிய ரேஷன் கார்டு வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு 5000 ரூபாய் கண்டிப்பாக உங்கள் அக்கௌண்ட்டில் வர வைக்க போகிறாங்க. ரொக்க பணத்தையும் திடீரென மாற்ற போகிறதா தகவல் வந்திருக்கு. பொறுத்து வந்து நாம் பார்க்கலாம்.
தமிழக அரசு ரேஷன் கடைகள் மூலமாக இதற்குண்டான டோக்கன்களை கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. வருகின்ற டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி முதல் இதற்கான டோக்கன்களை அங்கங்கே இருக்கிற ரேஷன் கடைகள் மூலமாக பெற்றுக்கொண்டு பிறகு 5000 ரூபாயை பெற்றுக்கொள்ளலாம் ரேஷன் கடை மூலமாகவே. ஸோ இதற்குண்டான செய்திகளை பற்றி அப்டேட்டை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.